வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
இன்றைய கேள்வி, லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குபேரர் பொம்மைன்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, அதை எல்லாருமே வீட்டில் வைத்து பயன்படுத்தலாமா?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாக தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்திமே தேஹி ததாபய ஸ்வாஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதர்மை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நம்ம இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் லாஃபிங் புத்தா, அல்லது அதை நம்ம குபேரராக மாற்றிட்டோம். அவர் குபேரர் ஆயிட்டார் நம்ம ஊருக்கு. ஸோ இதோட வரலாறு என்ன, இவர் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல் தெரிஞ்சுக்கிட்டோமா, எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த லாஃபிங் புத்தாவாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த மொட்டை தலையாக சிரிச்சிட்டு வயிறு பெரிய வயிறோட ஒரு பண மூட்டையோட அல்லது விசிறியோட இப்படி நிறைய சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி நிறைய பொம்மைகளை பார்க்குறோம். எல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறோம், நம்மளுடைய கார்டனில் வைக்கிறோம், வீட்டு வாசலில் வைக்கிறோம். பெரிய பெரிய நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் அவரை வச்சுருப்பாங்க. இவர் இதை வைக்கிறனால அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய முகம், எப்போவுமே சிரித்த முகத்துடன் இருக்கிறவங்களை பார்த்தோன்னா நமக்கு ஒரு அவங்கள பார்த்தோன்னு ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க. அப்படி நமக்கு ஒரு அந்த மகிழ்ச்சியாக நம்மளை மகிழ்ச்சியாக வச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஆக்சுவலாக இவரோட உண்மையான பெயர் என்ன? இவர் குபேரர் அல்லைங்க, அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை நம்ம குபேர புத்தர்னு மாற்றிட்டோம், நம்ம கிடையவே கிடையாது. நம்ம எல்லாமே மறுவீர வேண்டியது தான். இந்த சபரிமலை யாத்திரை போகிறப்போ சரங்குத்திக்கு முன்னாடி ஏறிட்டு இருந்தான்னா போகிறவன் ஏதாவது ஒரு கல்லை தொட்டுட்டு கும்பிட்டுட்டு போனான்னா பின்னாடி வரவங்கெல்லாம் கும்பிட்டுட்டே போவாங்க. அந்த மாதிரி தான் யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணாங்கன்னா அது எல்லாருக்குமே அப்படி பரவுறது தான். இது இன்றைக்கி நம்ம ப்ரெசன்ட் கிஃப்டாக கொடுக்குற அளவு நம்ம வந்துட்டோம். அவரோட பேர் புடாய். அந்த புத்தரோட பேர் புடாய். அவர் புத்த பரம்பரையில் வந்து வருங்கால புத்தராக ஆகக்கூடியவராக இருந்தார். அவர் ஒரு சீன ஜென் துறவி தான் அந்த லாஃபிங் புத்தா, சிரிக்கும் புத்தர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இவர் மகிழ்ச்சிக்கு பிரதிநிதியாக இருந்தார் அப்படின்னு எப்பவுமே சிரித்த முகத்துடைய இருக்கக்கூடியவர், ஹசன் முகி, எப்பவுமே சிரித்த முகத்துடைய இருக்கக்கூடியவராக இந்த புத்தர் இருந்திருக்கார். ஒரு புத்தர் தான் இவர், குபேரர் அல்ல. இது ஒரு மகிழ்ச்சியினுடைய பிரதிநிதியாக அந்த ஒரு ஸ்டாச்சு வச்சா நம்ம வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும்னு ஒரு நம்பிக்கை. அவருக்கும் குபேரருக்கும் ஃபஸ்ட்டு சம்பந்தம் இல்லை. அவர் நிறைய அந்த மாதிரி பண மூட்டைகளை தானிய மூட்டைகளை கொண்டு செல்பவராகவே அவருடைய வாழ்க்கை இருந்ததுனால அந்த உருவங்களை அப்படியே பதிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அந்த மூட்டையோடு அவர் இருக்கிறப்ப எனக்கும் எல்லாம் வருங்கிற நம்பிக்கை நமக்கு. அப்போ இது எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறத முதல் பார்ப்போம். வீட்டோட நுழைவாயிலில் வச்சிங்கன்னா வடகிழக்குலேயோ அல்லது தென்கிழக்குலேயோ வைங்க.
படிப்பு மேசையில் படிக்கிற இடத்துல வைக்கிறீங்க, இல்லை உங்களோட மேஜை மேலே வச்சுக்கிறீங்கன்னா உற்பத்தி திறன், ஒரு ஆஃபீஸாக இருந்தால் உற்பத்தி திறன், பசங்களோட படிப்புனா அறிவு செறிவு, அறிவு படித்தது செறிவானால் தான் எழுதிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் படித்து ஜீரணம் பண்ணி தான் நான் எழுத முடியும். ஆனால் அறிவு செறிவு இது ரெண்டையும் கொடுக்குது. தென்கிழக்கு மூலையில் வச்சா குடும்ப செழிப்பை கொடுக்குது, குடும்ப செழிப்பை கொடுக்குது. முக்கியமாக வைக்கக்கூடாத இடம்னா இந்த ஷூ ரேக்கு, நம்மளுடைய மின்சார போர்டெல்லாம் வரும் பாருங்க, அந்த மாதிரியான இடங்களை இவரை வைக்கக்கூடாது இவர். அடுத்தது இதில் ஒரு சூட்சமமான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே இந்த புத்தர் சரி ஆறது இல்லைங்க. நம்ம சமீபமாக பார்த்த ஒரு நண்பர், அவர் பாட்டிக்கு அவர் இருந்தார். அவருக்கு ப்ரெசன்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொண்டு வந்து இந்த லாஃபிங் புத்தாவை பணமூட்டையோடு இருக்கக்கூடியவர், அவங்க கொடுத்தவங்க வந்து இவர் குபேரர்னு நினச்சி கொடுத்துட்டாங்க. அவர் ஆக்சுவலாக குபேரர் கிடையாது, அவர் புத்தர் ஜென் துறவி தான், சரிங்களா? அதுக்கு மகிழ்ச்சிக்கு பிரதிநிதின்னு சொல்லிட்டோம் நம்ம. அப்போ மகிழ்ச்சியாக இருந்தாலே எல்லா செயல்பாடுகளும் வந்துருங்கனால அது ஒரு வைப்ரேஷன் கொடுக்குறது. எல்லாருக்குமே அது ஒத்து வரதில்லை. அந்த நண்பருக்கு என்னாச்சு, கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவர் கொண்டு போய் தன்னுடைய ஆஃபீஸ் மேஜையில் வச்சுட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் அவருடைய வருமானமே பாதிக்கப்பட்டது இந்த புத்தரை வைத்ததிலிருந்து. அதுக்கப்புறம் கேட்குறார், சார் ஒரு மாதமாக என்னமோ வியாபாரமே இல்லை, என்னென்ன தெரில, கிளைண்ட்ஸை வரமாட்டேங்கிறாங்கிறார். அப்போது அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது, ஏதாவது யாராவது வந்துட்டு பண்ணால் ஒரு சிலரை நம்ம சந்தித்து பேசிட்டு வந்தால் நமக்கு பிரச்சனைகள் உருவாகும். ஒரு சிலர் ஏதாவது கொடுத்து சாப்பிட்டோம்னா பிரச்சனை உருவாயிடும். ஒரு இடங்களுக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த ஒரு சில காலங்கள் பிரச்சனையை உருவாக்கும். அந்த மாதிரி அவரை கேட்டோம், ஏதாவது யாரையாவது பார்த்தீங்களா, ஏதாவது கொடுத்து சாப்பிட்டீங்களா, இல்லை ஏதாவது புதுசாக ஒரு பொருள் கொண்டு வந்து வச்சீங்களா அப்படின்னு கேட்குறப்போ, ஆமாங்க இந்த மாதிரி கொடுத்தாங்க, அதை வச்சேன். அது வச்சதுலேருந்து எப்படி இருக்குது? அதுக்கு ஒரு தட்டெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணி வச்சார். காசெல்லாம் அதை சுற்றி போட்டு, ஏன்னா பணம் வந்துடணும்னு எல்லாருக்கும் ஆசை தானே, வச்சார். ஆனால் அது பண தடையை உருவாக்கிடுச்சு. ஸோ எந்த ராசிக்காரங்க இந்த லாஃபிங் புத்தாவை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்யாமல் வைக்காதீங்க. முக்கியமாக கடக லக்னத்துக்காரங்களுக்கு இது செட்டே ஆகாது, தனுசு லக்னக்காரனுக்கு செட் ஆகாது, மேஷத்துக்கு ஓரளவு மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதாக இருந்தாலும் விரயத்தையும் சேர்த்து கொடுக்கும், ரெண்டாவும் கொடுக்கும். ரிஷபத்துக்கு எதிர்மறையான திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பார்த்து பண்ணணும். ஒரு சில ராசி லக்னங்களுக்கு மாத்திரமே இந்த லாஃபிங் புத்தாங்கிறது செட் ஆகும். இப்போ பொதுவான இடங்கள் ஒரு கம்பெனியில் வைக்கிறாங்கன்னா அது காமனாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே உண்டானது. தனிப்பட்ட முறையில் என்னோட வீட்லேயோ என்னோட அலுவலகத்திலேயோ என்னோட டேபிள்லையோ நான் வைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை பற்றிய தெளிவு வேணும். இன்னொன்று, இது குபேரர் அல்ல, அதை நல்லா புரிஞ்சுக்குங்க.
இவர் குபேரர் அல்ல. இவர் குபேரர் குபேரர்னு சொல்லி நீங்கள் குபேரரை வந்து புத்தராக மாற்றிடாதீங்க. இவர் சீன ஜென் துறவி புடாய் இவருடைய பேர். இவருக்கும் குபேரருக்கும் எந்த விதமான சம்பந்தங்கள், ஸ்நான பிராப்தி கூட கிடையாது, சரிங்களா? அதனால் இது குபேரர் அப்படிங்கிறத நினைக்கிறத மறந்துடுங்க. இவர் மகிழ்ச்சியின் பிரதிநிதி, ஒரு நல்ல ஒரு நிறைவான வைப்ரேஷன், நிறைவான ஒரு அதிர்வலையை கொடுக்கக்கூடியவராக இவர் இருக்கிறார். அப்போ யார் எதை பயன்படுத்தணுங்கிறது முக்கியம். இந்த லாஃபிங் புத்தா, இந்த சிரிக்கும் புத்தர், குபேர புத்தர்னு சொல்லி நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பதாக கண்டிப்பாக மாறிவிடுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்களாக வாங்கினாலும் சரி, யாராவது உங்களுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த விஷயத்தை நான் உபயோகப்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பயன்படுத்தினாவே போதும். புதிய இன்னொரு மாற்று தேசத்தினுடைய கலாச்சாரம் நமக்கு தேவையாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால் இது போன்ற பொருட்களை உபயோகப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அது நேர்மறையை உங்களுக்கு கொடுக்கலாம், எதிர்மறையும் கொடுக்கலாம். எதிர்மறையை கொடுத்து விட்டால் உங்களுக்கு அது கஷ்டம். அதனால் எதை நான் வச்சுக்கணும், எதை நான் வச்சுக்க கூடாதுங்கிறத பார்த்து அறிந்து தெளிந்து செய்யுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. லாஃபிங் புத்தா வேற, குபேரர் வேற. லாஃபிங் புத்தாவை வந்து அவர் எல்லாருமே பயன்படுத்தக்கூடாது. அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து இல்லைன்னா ஏதாவது ஒரு கன்சல்டேஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு தான் அந்த விக்கிரகத்தை பயன்படுத்தணும்னு அதுக்கு பயன்பாடு படுத்தின ஒரு நபருடைய கதையும் சொல்லி அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.